வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் பாருங்கள், பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்ப்பா. அப்போ நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி ஒரு மணிக்கு ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல. ரெண்டு நாலு ஒம்பதுக்கு ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஜீரோ ஜீரோவுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ வந்து சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்கு, போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்மளுக்கு பாக்ஸில் ஒரு பாக்ஸில் கனெக்ட் ஆகிருக்கு அஞ்சு ஜீரோ அப்படின்றது. அடுத்து பார்த்திங்கன்னா மூணு அஞ்சு மூணு, இதில் பார்த்திங்கன்னா மூணாம் நம்பர் கரெக்டாக பாஸ் ஆகிருக்கு, அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்கு. மெயினாக பார்த்திங்கன்னா எல்லா ஆல் போர்டுமே ஃபெயில் ஆயிடுச்சுன்பா. நம்மளுக்கு டோட்டலாகவே மிஸ் ஆகிட்டு வருது. ஸ்ட்ராங்காக கிடைக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா அடுத்த நாள் நம்ம கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஃபெயில் ஆகுது. ஓகே, மறுபடியும் நான் வந்து நிறைய கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். நம்மளை பார்த்தீங்கன்னா Guessing குரூப் இருக்குன்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது. telegram சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாதம் முந்நூறுரூபா கட்டுற மாதிரி இருக்கும். ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி கேரளா அந்த நாலு ஷோக்கும் சேர்த்து ஒரு மாதத்துக்கு வந்து உங்களுக்கு கெஸ்ஸிங் கிடைக்கும். முந்நூறு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கும் மெயின் சேனலில் வந்து எனக்கு ஜாயின் பண்ணிவிட்டு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு online app பார்த்தீங்கன்னா நான் ரெஃபர் பண்ணுறேன். ஈஸியாக வந்து நீங்கள் அந்த ஆப்பில் போட்டுக்கலாம். த்ரீ டிஜிட் மட்டும்தான் நான் அந்த ஆப்பை வந்து ரெஃபர் பண்ணுறது. அதையும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா வேணாம் விட்ருங்க நண்பா, கட்டாயம் கிடையாது அது. ஏன்னா நான் அது வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அதனால தான் நான் சொல்கிறேன். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது நம்மளுக்கு போட்டுக்கிறது, நம்மளே அது வந்து ரேட்டும் கம்மியாக இருக்குது. அதனால் நான் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுறேன், வேறு ஒன்றும் இல்லை. வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அதை ட்ரை பண்ணி பாருங்கள். பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டிஎல் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் நம்பர் பாருங்கள். ஒரு மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று மூணு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு எட்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ நாலு. ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ஒன்று ஏழு ஒன்று ஜீரோ ஒன்று நாலு மூணு எட்டு மூணு ஏழு மூணு நாலு. பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு ஜீரோ ஒன்று ஏழு நாலு ஒன்று எட்டு ஜீரோ ஒன்று எட்டு நாலு மூணு ஏழு ஜீரோ மூணு எட்டு நாலு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு நாலு மூணு ஏழு நாலு. ஆல் போர்டு கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று மூணு ஒன்று மூணுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அளவு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. கெஸ்ஸிங் மாற்றி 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 நிறைய எடுத்திருக்கேன். எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் எது கொடுக்குறன்ற மாதிரியே ஆகிப்போச்சு. ஏன்னா அவ்வளோ கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். நிறையா கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி ஸ்ட்ராங்காக வருது. ஓகே, ஒரு ரெண்டு மூணு நாள் பார்த்தீங்கன்னா நான் ஏன்னா நேற்று இன்றைக்கெலாம் நம்மளுக்கு ஃபெயில் ஆகும்போது நிறையா நம்ம திரும்ப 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 பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் எடுக்க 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 நிறையா கனெக்ட் ஆகுது. ஆனால் எல்லாத்துலேயும் மாறி மாறி வருது ட்ரிக்கெல்லாம், கெஸ்ஸிங் நம்பரெல்லாம். ஓ எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி கிடைச்சதுன்னா பரவாயில்ல, மாறி மாறி கிடைக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸானாக தான் இருக்குது. பார்க்கலாம் நண்பா, நாளைக்கு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நாளைக்கு எது எது வின்னிங் கிடைக்குதோ அதெல்லாம் வந்து வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் ரிஜெக்ட் பண்ணி கொடுத்தா தான் நம்மளுக்கு கொஞ்சம் கரெக்டாக கொடுக்கலாம். சரி, ஓகே. இந்த ஒன்று மூணுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏழு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒம்பது, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு அஞ்சு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ஜீரோ ஒன்று நாலு ஒன்று ஒன்று அஞ்சு ஜீரோ ஒம்பது ஏழு அஞ்சு ஏழு ஒம்பது. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று ஒன்று அஞ்சு. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு பட்டால் மட்டும் ட்ரை பண்ணுங்க நண்பா, இல்லைனா வேணா விட்டுருங்க. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஒன்று எட்டு ஜீரோ ஒன்று அஞ்சு ஜீரோ ஒம்பது எட்டு ஜீரோ ஒம்பது அஞ்சு ஏழு ஒன்று எட்டு ஏழு ஒம்பது அஞ்சு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று அஞ்சு ஏழு ஒம்பது அஞ்சு. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு பட்டதுனால் ட்ரை பண்ணி பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ஒன்று ஏழுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு நாலு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒம்பது. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் மூணு ஒன்று மூணு எட்டு எட்டு ஒன்று மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று ஏழு ஒன்று. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று எட்டு ஒன்று. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் மூணு ரெண்டு ஒன்று மூணு ரெண்டு ஒம்பது மூணு ஏழு ஒன்று மூணு ஏழு ஒம்பது நாலு ரெண்டு ஒன்று நாலு ஏழு ஒம்பது. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு ஒன்று மூணு எட்டு ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு ரெண்டு ஏழுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர் இல்லாமல் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. சிங்கிள் போர்டில் கூட ஒன்றாம் நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் ஸ்ட்ராங்காக தோணுச்சுனால் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி, ஓகே நண்பா. நாளைக்கு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று மூணு மூணு ஏழு ஏழு எட்டு எட்டு ஒன்று ஒன்று மூணு மூணு ஏழு ஏழு எட்டு எட்டு அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். மூணு ஷோக்கும் சேர்த்து உங்களுக்கும் ஏதாச்சும் ஒரு ஷோவில் டபுள்ஸில் வரும் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சால் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, ஓகே நண்பா. அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.